வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவு மேற்கு பகுதி முதல் குமரிக்கடல் வரை வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒடிசா அருகே உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி வேகமாக சற்று முன்னேறி வந்தாலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்தவுடன் மேற்கு நோக்கி முன்னேற முடியாமல் தொடர்ந்து ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது, பிப்ரவரி ஒன்று மூன்று நாட்கள் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருக்கும். இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி குமரிக்கடலில் நிலை கொண்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி மாலத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டிருப்பதால் நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதி இருக்கும் நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் சற்று தாமதமாக, ஒரு நாள் தாமதமாக ஜனவரி முப்பதாம் தேதி மாலை நேரங்களில் மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் தென் மாவட்டங்களுக்கு மதியத்துக்கு பிறகு மழை தொடங்க இருக்கிறது ஜனவரி முப்பதாம் தேதி. ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை மதியத்துக்கு பிறகு கடலோர மாவட்டங்களில், தென் மாவட்ட கடலோரங்களில் மழை தொடங்கி இரவுக்குள் உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க இருக்கிறது. தென் மாவட்ட உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் ஜனவரி முப்பதாம் தேதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்தால் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியே மழை தொடங்க வாய்ப்புள்ளது. ஆனால் நிகழ்வு சற்று தாமதமாக வரும் என்பதால் ஜனவரி முப்பதாம் தேதி மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி முப்பதாம் தேதி மதியத்துக்கு பிறகு கடலோரங்களிலும் மாலைக்குள் இரவுக்குள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள், தென் மாவட்ட உள்பகுதி, மேலும் மத்திய மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மாலைக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதி மழை தொடங்கினாலும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா வரை மழை முன்னேறி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகவும் தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி ஒன்றாம் தேதி. பிப்ரவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை மழையின் தீவிரம் குறைந்து மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தால் மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் அல்லது இரு பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி இரண்டாம் தேதி. பிப்ரவரி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்ட கடல் ஓரங்கள், தென் மாவட்ட உள்பகுதி ஓரிரு இடங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் மேற்கு பகுதியில் மட்டுமே, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு தமிழ்நாடு, தெற்கு ஆந்திரா, மேலும் தெற்கு கர்நாடகா, கேரளாவுக்கும் மழை கிடைக்கும் என்பதால் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைந்தாலும் ஆனால் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் அதிகபட்சம் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்கள் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் ஒரு நாள் தாமதமாக ஜனவரி முப்பதாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை மதியத்துக்கு பிறகு தென் மாவட்ட கடலோரங்களில் மழை தொடங்கி இரவுக்குள் தென் மாவட்ட உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், நீ மேலும் நீலகிரி, மேலும் ஈரோடு, திருப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள்பகுதியை பொறுத்தவரை லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை. மேலும் பிப்ரவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தால் மழையின் தீவிரம் சற்று குறைந்து மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை. பிப்ரவரி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் தென் மாவட்ட உள்பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. மீண்டும் பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து மீண்டும் பனிப்பொழிவு தொடங்கிவிடும். பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு அடுத்தடுத்த நாட்கள் பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி முன்னேறி வந்து தமிழகத்தில் ஏழாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு கொடுக்குமா அல்லது அந்த நிகழ்வு இலங்கைக்கு மட்டுமே மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். பிப்ரவரி நான்காம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் பனிப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். பெரும்பாலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டிருப்பதால் இலங்கைக்கு கிழக்கு பகுதியிலும் மேலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வழியாக காற்று பயணிக்கிறது. இதன் காரணமாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் இன்று ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சற்று அதிகரித்து காணப்படும். அதேபோல் தமிழக நிலப்பரப்பிலும் இன்று காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் தரைக்காற்று சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரத்துக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று குறைந்தே காணப்படும். அதேபோல் உள் மாவட்டங்களுக்கும் தரைக்காற்று சற்று குறைந்து காணப்படும். இன்று ஒரு நாள் மட்டும் தரைக்காற்று தென் மாவட்ட கடலோரங்களில் கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்துவிடும். நாளை மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை மறுநாள் ஜனவரி முப்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலும் குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதி மேலும் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஜனவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இரு நாட்கள் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தாலும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடல் அலையை பொறுத்தவரை இன்று குமரிக்கடலில் ஆழ்கடலில் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல இலங்கைக்கு தெற்கு பகுதியும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஒரு நாள் மட்டும். நாளை முதல் கடல் அலையும் மீனவர்களுக்கு சாதகமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.